Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனல் அன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான பிதுக்கு பருப்பு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் வந்து 1 கிலோ மொச்சக்காய் வாங்கி இந்த மாதிரி உரித்து அதில் இருக்கிற கொட்டை மட்டும் எடுத்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 5 மணி நேரம் அப்படியே ஊறணும். அப்போ தான் வந்து உள்ளே இருக்கிற பருப்பு நம்ம பிதுக்குனா கரெக்டாக வரும். இது நல்லா ஊறி இருக்குது. இப்போ வந்து இந்த மாதிரி பிதுக்கி எடுத்துக்கலாம். கையில் வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டு எடுத்திங்கன்னா அது உள்ளே இருக்கிற பருப்பு மட்டும் தனியாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி தான் பிதுக்கணும். நல்லா ஊறணும் இது. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஊறாமல் இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும் பிதுக்கும்போது. நல்லா ஒரு 5-6 மணி நேரம் ஊறுனுச்சுன்னா இந்த மாதிரி நல்லா ஈஸியாக இருக்கும். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி பிதுக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு பருப்பு ஊற வச்சோமோ அதில் பாதி அளவுக்கு தான் இருக்கும் பிதுக்கி எடுத்திங்கன்னா. இது எதையும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, அது கூடவே வாசனைக்காக 2 லவங்கம், சின்னதாக ஒரு துண்டு பட்டை மட்டும் சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா மீடியம் சைஸில் 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நான் வந்து நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் 3 தக்காளி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நாட்டு தக்காளி சேர்த்து செய்யும்போது இந்த குழம்பு வந்து நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சீசனில் நாட்டு தக்காளி ஈஸியாக கிடைக்கும். கிடைச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக வதங்கணும். இது வதங்கினதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பிஞ்சு பெருங்காயம் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இந்த மிளகாத்தூளில் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம பிதுக்கி வச்சுருந்த பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு நிமிஷம் வரைக்கும் அப்படியே நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. இந்த பருப்பு வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் திட்டமாக சேர்த்துக்கோங்க. லைட்டாக பருப்பு முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது வந்து மிதமான தீயில ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பாதி தேங்காய் எடுத்துக்கோங்க. அரை மூடி தேங்காய் எடுத்துகிட்டு சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 பல்லு பூண்டு போட்டு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிருக்கு. இந்த பருப்பு வந்து ஒன்றும் வேகலை, ஒரு கால்வாசி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காவை சேர்த்துக்கலாம்.
தேங்காவை சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. ஜார் மட்டும் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன் நான். தேங்காவை நல்லா கலந்துட்டு உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு இதுவே கரெக்டாக இருக்குது. அப்படியே கலந்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு இது மிதமான தீயில ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். தண்ணி ரொம்ப இழுக்காது, நம்ம ஊற்றின தண்ணியே கரெக்டாக இருக்குது. பருப்பும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது வந்து இந்த வின்டர் சீசனில் தான் கிடைக்கும் இந்த மொச்சக்கொட்டைலாம். சீசன் இருக்கும்போதே வாங்கி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்தோடையும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.